வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சமூகத்தால் முன்னுக்கு வர உடல் உழைப்பு, அறிவு தேவை. ஸ்ரீ அன்னையால் முன்னுக்கு வர நம்பிக்கையும் நல்லெண்ணமும் தேவை. பணவீக்கத்தை யாரும் விரும்பவில்லை என்றாலும் அதுவே நம் பொருளாதார வளர்ச்சியின் அறிகுறி. ஆண்கள் பெண்களை தங்களை விட அறிவு குறைந்தவர்கள் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் உண்மையில் ஆண்களுக்குள்ள அறிவுதான் பெண்களுக்கும் இருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய ஈடுபாடு குடும்ப வாழ்க்கையில்தான் இருப்பதால் வேலை, உத்தியோகம் போன்ற இடங்களில் அவர்கள் அறிவு பரிமளிப்பதில்லை. ஸ்ரீ அன்னையை பார்க்காமல் போய்விட்டோமே என்று அன்பர்கள் வருத்தப்பட தேவையே இல்லை. அவரவர் ஏற்றுக்கொண்ட வேலையை ஸ்ரீ அன்னை பாராட்டும் வகையில் செய்தால் அவ்வேலையின் வழியே ஸ்ரீ அன்னை அவர்களுக்கு காட்சி தருவார். மனிதனுக்கு தேவை விழிப்புணர்வு. அது வந்துவிட்டால் தனக்கு வேண்டியதை தானே தேடிக்கொள்வான். நமக்கு பிடிக்காத இடங்களில் நாம் மாற முன்வந்தால்தான் நம்முடைய ஆன்மா மலரவே வழி பிறக்கும். மற்றவரிடம் இருந்து வாங்கி நம்மை வளர்த்து கொள்வது ஒரு வகை. இது சாதாரண அகந்தையில் செயல்பாடு. ஆனால் மற்றவர்களுக்கு வழங்கி அதன் மூலம் தன்னை வளர்த்து கொள்வது இரண்டாம் வகை வளர்ச்சி. முதல் வகையை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கும். அறிவையும் சாமர்த்தியத்தையும் பயன்படுத்தி மனிதன் சம்பாதிக்கின்றான். ஆனால் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு சம்பாதிக்க ஆரம்பித்தான் என்றால் 1000 மடங்கு அதிகமாக சம்பாதிப்பான். இந்த ரகசியம் இந்நாள் வரை அவன் அறியாதது. அன்பர்களும் இதற்கு விதிவிலக்கில்லை. உண்மையை புரிந்து கொள்ள மனிதன் முழுமையை உணர வேண்டும். அவனுடைய அறிவிற்கு அந்த ஆற்றல் இல்லை.
அவனுடைய ஆன்மாவிற்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு. அப்படியென்றால் அது மலரும் வரை அவன் காத்திருக்க வேண்டும். அதிகாரத்திற்கு அடங்கி ஒழுங்காக இருப்பவர்களை ஸ்ரீ அன்னை பாராட்டுவதில்லை. முழு சுதந்திரத்தை அனுபவிக்கும் பொழுதும் சுய கட்டுப்பாட்டில் ஒழுங்காக இருப்பவர்களைத்தான் ஸ்ரீ அன்னை பாராட்ட செய்கிறார். சமூக அந்தஸ்தில் நாம் உயர்ந்தால் நாம் சரி என்று ஆகிவிடாது. ஸ்ரீ அன்னையின் கண்ணோட்டத்தில் நாம் சரி என்று பெயர் வாங்கினால்தான் நாம் உண்மையில் உயர்ந்தவர்களாக இருப்போம். பணம் மற்றும் நேரத்தை விரயம் செய்தால் நாம் அதை பேரிழப்பாக கருதுகிறோம். ஆனால் ஸ்ரீ அன்னையை பொறுத்தவரை ஜீவியத்தை விரயம் செய்வதுதான் உண்மையில் பேரிழப்பாகும். அந்த விழிப்புணர்வு நமக்கு வர வேண்டும். வசதியாக வாழ்ந்தவன் குப்பத்தில் ஒரு வாரம் தங்கி குப்பத்து மனிதர்களைப் போல வாழ்ந்தால் அவன் வாழ்க்கையில் என்ன தடுமாற்றம் வருமோ அம்மாதிரியான தடுமாற்றம் அன்பர் நிலையில் இருப்பவர்கள் சாதாரண மனிதர் நிலைக்கு இறங்கி வந்தால் வரும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.